Cosmo View நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட ஆஸ்ட்ராலஜர் டாக்டர் ரேவதி ராஜேஷ் கண்ணா அவர்கள் இருக்காங்க. இன்னைக்கு நிகழ்ச்சியில பஞ்சகவ்ய விளக்கினுடைய சிறப்புகள் என்னெல்லாம் இருக்கு, யாரெல்லாம் இந்த விளக்கை ஏற்றலாம், இந்த விளக்கு ஏற்றும் முறை குறித்து ஒரு தெளிவான விளக்கம் அவங்க கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வணக்கம் மேம்.
வணக்கம்.
இன்னைக்கு நிகழ்ச்சியில பஞ்சகவ்ய விளக்கு அப்படின்னா என்ன, இது எதற்காக எல்லாம் நம்ம பயன்படுத்தலாம் அப்படின்றத பத்தி எங்களுக்காக சொல்லுங்க மேம்.
panchakavya vilakku அதாவது பசுமாட்டுடைய அஞ்சு பொருட்கள், தேவ தேவர்களும் முக்கோடி தேவர்களும் அந்த பசுமாட்டுக்குள்ள இருக்கு. ஸோ இந்த பசுமாட்டுடைய சாணம் தான் இதுக்கு மூலதனம். அதுவும் வந்து பாத்தீங்கன்னா எந்த மாதிரி பசுமாடுனா கோவில்கள்ல இருக்கக்கூடிய இறைநாம ஒளியை கேட்டு இருக்கக்கூடிய பசுனுடைய சாணம் தான் இதுக்கு ஃபர்ஸ்ட் குவாலிட்டி. ஸோ இந்த ரோட்ல தெரிய விடுறாங்க இந்த பேப்பரை சா அதெல்லாம் இதுல கிடையாது. முழுக்க முழுக்க இறைவன் கோவில்ல இருக்கக்கூடிய கோசாலையில இருக்கக்கூடிய பசுக்கள்ல இருந்து தான் இந்த சாணம். இதுல வந்து பாத்தீங்கன்னா ஒரு பங்கு பசுஞ்சாணம்னா எல்லாத்துலயும் வந்து பாத்தீங்கன்னா ஒரு ரெண்டு ரெண்டு ஐம்பது ஐம்பது கிராம்னு வச்சுக்கோங்களேன். பால், தயிர், நெய், பசுடைய கோமியம், இந்த நாலு பொருளோட இந்த சாணம் சேரும் போது இதான் பஞ்சகவ்ய விளக்கு. ஸோ இப்போதான் வந்து பார்த்தீங்கன்னா ரெடிமேட்ஸ் எல்லாம் உங்களுக்கு கிடைக்குது. அப்போல்லாம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அந்த பசு சாணத்தை அந்த நேரத்துக்கு ரெடி பண்ணுவாங்க. ரெடி பண்ணி சா விளக்கு மாதிரி பிடிச்சி அதில் நெய்யை ஊற்றி தீபம் ஏற்றுவாங்க. அது வந்து ரொம்ப ப பிரசக்தி பெற்றது. இந்த பூஜைகள் நடக்கிற இடத்துல இந்த கோவுடைய விளக்கு ஏற்றுச்சு அப்படின்னாலே லக்ஷ்மி வந்து உட்கார்ந்துருவா. அந்த பூஜைக்கு என்ன பலன் கிடைக்கணுமோ அதை கொடுக்க சொல்லி அது சாட்சியா நிற்கும். அதான் அந்த பசுமாட்டுடைய தன்மையே அதுதான். அப்போ வந்து இந்த பசுமாட்டு அப்படின்ற போது panchakavyam, பஞ்சகவ்யத்தை பத்தி பேசணும் அப்படின்னாக்கா இப்போ நீங்க ஒரு ஒருத்தர் இறந்துட்டாங்க, இறந்துட்டானா ஒரு வருஷம் தவசம் கொடுப்பீங்க. தவசம் கொடுக்கும் முடிச்ச உடனே ஐயர் அந்த பூசாரி என்ன செய்வார் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா இந்த பசுவுடைய சாணம், தயிர், பால், நெய், கோமி இதை மிக்ஸ் பண்ணி இதை குடிக்க சொல்லுவாங்க. ஒரு ஸ்பூன் கொடுப்பாங்க எல்லாருக்கும். அதுல இந்த அஞ்சு பொருளும் இருக்கும், குட்டி குட்டியா சேர்த்துருப்பாங்க. அந்த நிமிஷத்துல இருந்து அந்த இறப்பு தீட்டு நம்ம உடம்பு விட்டு போயிடுச்சு அப்படின்றது தான் அவ்வளோ புண்ணியம் வாய்ந்தது. ஸோ ஃபர்ஸ்ட் வந்து இதுதான் பசுஞ்சாணத்துக்கு உண்டான விஷயங்கள். ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னாக்கா இப்போ ஒருத்தருக்கு வந்து ஜாதகம் பார்க்குறாங்க. ஸோ கல்யாணம் ஆகிறதுக்கு லேட் ஆகுற மாதிரி இருக்கு, ஒரு சுயம்வர பார்வதி ஹோமம் பண்ணுங்க. பண்ணிட்டீங்கன்னாக்கா உங்களுக்கு வந்து திருமண பாக்கியத்தை ஏற்படுத்தி, அந்த ஹோமத்துக்கு ரொம்ப சக்தி கண்டிப்பாக ஏற்படுத்தி கொடுக்கும். ஆனால் ஹோமம் பண்ணணும்னா லட்சக்கணக்கில் அதுக்கு செலவாகும். அப்போ எங்கேயாவது இறைவன் கோவிலில் நடந்துச்சுன்னா இவங்க போய் உட்காந்து பார்க்கலாம். ஸோ எப்போ நடக்கிறது தகவல் தெரியணும், கர்மா இருந்துச்சுன்னா தெரியாது. அப்படின்னு இருக்கக்கூடியவங்க என்ன செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா இருக்கவே இருக்கு நம்மளுக்கு மீடியா, யூடியூப் சேனல் நிறைய இருக்குது. அதில் வந்து சுயம்வர பார்வதி ஹோமம் அப்படின்னு அதை போட்டிங்கன்னு வச்சுக்கோங்க, அந்த ஹோமம் ஸ்டார்டிங்லேருந்து எண்டிங் வரைக்கும் இருக்கும்.
ஸோ அந்த ஒளி ஃபஸ்ட்டு வந்து அந்த ஜோதிடர்கிட்ட எந்த நேரம் எந்த டைமுன்றதை அவங்க ஜாதகப்படி கேட்டுக்கணும். தெரிஞ்சதுக்கு அப்புறமா என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நெய் எடுத்து அவங்க ஹோமம் சொல்ல சொல்ல அந்த நெய்யை எடுத்து அந்த விளக்குல ஊற்றணும். ஸோ இது வந்து இதை வந்து சேர்த்து வைக்கணும். நீங்கள் ஒரு ஃபார்ட்டி எயிட் டேஸ் சேர்த்து வைக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன். அதுக்கு அடுத்து ஒரு பஞ்சகவ்ய விளக்கு வாங்கி சிவனுடைய ஆலயத்தில், சிவன் பார்வதி ஐக்கியமாக இருக்கக்கூடிய ஆலயம் இல்லையா, திருச்செங்கோடுல இருக்கக்கூடிய அர்த்தநாரீஸ்வரர் ரெண்டு பேரும் ஒரே ரூபமாக இருப்பாங்க. அந்த இடத்துல போயிட்டு இந்த பஞ்சகவ்ய விளக்கு வச்சு இந்த நெய்யை ஊற்றி தீபம் ஏற்றும் போது இந்த சுயம்வர பார்வதி ஹோமம் பண்ணி பூரண அனுபூதி கொடுத்ததுக்கு சமம்.
ம்.
ஸோ நம்ம ஒரு நார்மலாக ஒரு விஷயத்தை வச்சு பண்ணுறதுக்கும் லட்சக்கணக்கில் செலவு பண்ணுறதுக்கும் ஒரே பலன்தான்.
ம்.
அப்போ இந்த பஞ்சகவ்ய விளக்கை ஒருத்தர் பண்ணுறாங்க அப்படின்னா எந்த வகையான ஹோமமாக இருக்கட்டும், புத்திர காமேஸ்வரி ஹோமமாக இருக்கட்டும், மகாலட்சுமி ஹோமமாக இருக்கட்டும், குபேரர் ஹோமமாக இருக்கட்டும், கடன் விமோச்சனம் ஆகிறதுக்கான ஹோமமாக இருக்கட்டும், ஒருத்தர் மரண படுக்கையில் இருக்காங்க, அவங்களுக்கு மோட்சம் கிடைக்கல அப்படின்னு கேட்டு வருவாங்க.
ம். ம்.
அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கும் இதே இதுதான்.
ம்.
திரேம்பகம் சிவனுடைய மந்திரத்தை சொல்லி அந்த நெய்யை ஊற்றி சிவன் கோயிலில் போய் தீபம் ஏற்றி வச்சா மோட்சம் போகணும்னா போகும், இல்லையா அந்த மரண பயத்திலேருந்து வெளியில எஞ்சி வருவாங்க. அதுதான் இந்த பஞ்சகவ்யத்தோடைய மிக முக்கிய சூ சூட்சமமே. இந்த விஷயங்கள் வந்து நம்ம ப்ரெடிக்ஷன்ல கிளாஸஸ்ல எடுத்துட்டு இருக்கோம்.
ம்.
ஆனா வந்து பாத்தீங்கன்னா நிறைய இடத்துல இதை சொல்ல மாட்டாங்க. ஸோ நம்ம காஸ்மோ நேயருக்காக நம்ம என்ன விஷயம் இருக்குன்றதை தெளிவா நம்ம கொடுத்துட்டு இருக்கோம்.
ஸோ வேற இன்னும் என்ன மாதிரியான பிரச்சனைகளுக்கு இந்த ப- பஞ்சகவ்ய விளக்கு தீர்வா அமையும்?
கண்டிப்பா ஒரு வீட்டுல செய்வன பிரச்சனை இருக்கு, கணவன் மனைவி என்ன சண்டை போட்டுக்கிட்டு அந்த வீட்டுல நிம்மதி இல்லை அப்படின்னு இருக்குனாக்கா இந்த பஞ்சகவ்ய விளக்கு வந்து நாற்பத்தெட்டு வாங்கி வச்சுக்கணும்.
ம். ம். ம்.
நடு வீட்டில், அதாவது எப்படின்னா எல்லா வேலையும் முடிச்சுட்டு படுக்க போறாங்க அப்படின்னா அந்த நேரத்துல நடு வீட்டில் வந்து கொஞ்சம் கஸ்தூரி மஞ்சள் போட்டு தொடச்சிட்டு வாழை இலையை விரிச்சு அதுக்கு மேலே இந்த பஞ்சகவ்ய விளக்கை ஊற்றி நல்லெண்ணெயை ஊற்றி தீபம் ஏற்றிட்டு போய் அவங்க படுத்தணும்.
ம். ம்.
பொறுமையாக எரிஞ்சாலும் போதும், அது அணைஞ்சு போனாலும் சரி, எரிஞ்சு சாம்பலானாலும் சரி.
ம். ம்.
இதை ஒரு ஃபார்ட்டி எயிட் டேஸ் அவங்க கலெக்ட் பண்ணி வச்சுட்டு நாற்பத்தி எட்டாவது நாள் கடல்ல போய் அதை போட்டுட்டு குளிச்சுட்டு வீட்டுக்கு வந்து வீடெல்லாம் தொடச்சிட்டு குலதெய்வத்துக்கு ஒரு பொங்கல் வச்சு தீபம் ஏத்துனாங்க அப்படின்னா எப்பேற்பட்ட வீட்டில் வந்து வாஸ்து தோஷமா இருக்கட்டும், பிரேத சாபமா இருக்கட்டும், அதே போல க குடும்பத்துல நிம்மதி இல்லாம இருக்கு அப்படின்னாக்கா அந்த இது செய்யும் போது அந்த விஷயத்தை மாத்தி கொடுக்கும்.
ம். ம். ம்.
அந்த பஞ்சகவ்யத்துக்கு அவ்வளோ சக்திகள் நிறைஞ்சது அந்த இடம். உங்க வீட்டை ரீசார்ஜ் பண்ணிக்கணும்னா இந்த மாதிரி பண்ணிக்கலாம்.
ஓகே, இப்போ வீட்ல நம்ம ஏத்துறோம் அப்படின்னா எந்த நாள் கிழமையில ஏத்தலாம்?
பஞ்சகவ்யம் ஏத்துறதுக்கு வளர்பிறை வளர்பிறை வியாழக்கிழமை தனத்தை கொடுக்கும், வளர்பிறை வெள்ளிக்கிழமை சுபிட்சத்தை கொடுக்கும், வளர்பிறை சனிக்கிழமை கர்மாவை நீக்கி கொடுக்கும்.
ம்.
ஸோ இதில் வந்து நீங்கள் அவாய்ட் பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா ஞாயிற்றுக்கிழமையை அவாய்ட் பண்ணுறது பெஸ்ட்டாக இருக்கும்.
ம்.
ஸோ மற்ற நாட்கள் செவ்வாய்க்கிழமை கடனை தீர்த்து கொடுக்கும், திங்கக்கிழமை அன்பை வீட்டில் அர அரவணைச்சு கொடுக்கும், நல்ல ஒரு நிம்மதியான ஒரு ரிலாக்ஸேஷனை கொடுக்கும்.
ஓகே.
இதெல்லாம் வந்து நீங்கள் வீட்டில் வந்து பூஜை ரூம் இருக்குது அப்படின்னா காலையில் விளக்கேற்றுறீங்களா, பக்கத்தில் ஒரு சின்ன கிண்ணம் வச்சு இந்த பஞ்சகவ்யத்தை வச்சு நெய் ஊற்றி விளக்கேற்றலாம்.
ம்.
இது ரெகுலராகவும் செய்யலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஓகே. இப்போ இந்த ரெண்டு விளக்கு பக்கத்து பக்கத்துல ஏத்தலாமா?
ஏற்றலாம், தாராளமாக ஏற்றலாம்.
ஓகே.
எப்போவுமே வீட்டில் வந்து காமாட்சி அம்மா விளக்கு இருக்கும், ஆண் விளக்குன்னு ஒன்று இருக்கும், சாட்சி விளக்குன்னு இருக்கும். இது சுபிக்ஷத்தை தரது, இதுவும் வச்சு ஏற்றலாம், ஒன்றும் இது இல்லை.
ம். ம், ம். பொதுவாகவே வந்து நிறைய பேருக்கு இந்த சந்தேகம் இருக்கும், பூஜை ரூம்ல மூணு விளக்கு ஏத்தலாமா அப்படின்னு. ஸோ பூஜை ரூம்ல எத்தனை விளக்கு ஏத்தணும் மேம்?
பூஜை ரூமில் நீங்கள் எத்தனை சிலை வச்சுருக்கீங்களோ அத்தனை தீபம் ஏற்றணும். வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா இது ஆண்மகனுடைய கைக்கு இதுக்கு மேலே ஹைட்டு போயிடுச்சுனாலே நீங்கள் வீட்டுக்குள்ளே பிரச்சனைகளை சந்திச்சிட்டு இருக்கீங்கன்னு தான் அர்த்தம். ஏன்னா அதோட வழிபாடு முறைகளே வேறு. டெய்லி அபிஷேகம் பண்ணணும், டெய்லி சாப்பாடு வைக்கணும், இத்தனை கிலோன்னு செஞ்சு வைக்கணும், அதெல்லாம் இருக்குது.
ம். ம். ம்.
ஸோ வீட்டில் எத்தனை சிலைகள் இருக்கோ அத்தனை தீபங்கள் கண்டிப்பாக ஏற்றணும். இல்லைங்க எங்கள் வீட்டில் ஒரு குலதெய்வ ஃபோட்டோ, ஒரு இஷ்ட முருகர் ஃபோட்டோ அதுதான் வச்சுருக்கேன்னா ஒரு தீபம் போதும்.
ம். ம்.
ஒரு ஒரு பெண் தீபம், காமாட்சி அம்மா தீபம், ஒரு ஆண் தீபம், ஒரு வட்டமாக வந்து இப்படி நீட்டாக உள்ளே வரும் குச்சி, அது ஏற்றுறது.
ம். ம். ம்.
அதோட இந்த பஞ்சகவ்யம் தாராளமாக ஏற்றலாம்.
ஓகே. இந்த மூணு விளக்கே போதுமானது.
நான் போதும்,
பஞ்சகவ்ய விளக்கினுடைய சிறப்புகள் பத்தி நீங்க சொல்லியிருந்தீங்க. கணவன் மனைவி பிரச்சனைக்கு தீர்வா அமையும், திருமணமாகாதவங்களுக்கு திருமணமாகும். இதே மாதிரி படிப்பு சார்ந்த பிரச்சனைகளுக்கு பஞ்சகவ்ய விளக்கு ஏத்தலாமா?
தாராளமாக ஏற்றலாம். இது ஏற்றுற முறை அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு கண்ணாடி பவுல் எடுத்துக்கணும். அதில் தண்ணி ஊற்றிட்டு கொஞ்சம் கல்கண்டு, கொஞ்சோண்டு நாட்டு சர்க்கரை, பன்னீர் இதை ஊற்றணும்.
ம். ம். ம்.
அதை ஊற்றும் போது அந்த அரோமா நல்லாயிருக்கும். அதில் நடுவில் ஒரு சின்ன கிண்ணம் வச்சு இந்த பஞ்சகவ்ய விளக்கு வச்சு நெய் ஊற்றி தீபம் ஏற்றிட்டு லக்ஷ்மி ஹயக்ரீவரையோ இல்லை சரஸ்வதியோ கூப்பிடுங்க. அந்த இடத்துல நடமாட்டம் ஆகிறதே கண்டிப்பாக பார்க்கலாம்.
ம்.
ஏன்னா சில இடங்கள்ல வந்து சில தெய்வங்களுக்கு அரோமா கொடுக்கணும்.
ம்.
அப்போ அந்த இடத்துல நீங்கள் பன்னீரை கொடுக்கும்போது லக்ஷ்மி ஹயக்ரீவர் வந்து நின்றுவார்.
ம்.
ஸோ படிப்பில் என்ன தடை? ஞாபக மறதினால தடையா, இல்லை புரிதல் இல்லாதனால தடையா, இல்லை பணம் கட்டாதனால ஸ்கூல் போக முடியலையா, எப்பேற்பட்ட தடைகளாக இருந்தாலும் அவர் வந்து பார்த்துக்குவார்.
ம். ம். ஓகே. இப்போ இந்த விளக்கு எவ்வளோ நாள் ஏத்தணும் மேம்?
எப்போவுமே ஒரு விளக்குன்றது ஒரு மண்டலம், நாற்பத்தெட்டு நாள்.
ம். ம்.
ரொம்ப முடியலைங்க அப்படின்னா பதினோரு நாள்.
ம்.
நாற்பத்தெட்டு நாள் நீங்கள் செஞ்சாதான் பரிபூரணமாக அது வெற்றியை தரும்.
ஓகே.
அதான் அதில் இருக்கக்கூடிய விஷயம். அதே போல் நான் விளக்கு ஏற்றினா அது ஃபுல்லாக எரிய மாட்டேங்குதுங்க அப்படிலாம் தாராளமாக அந்த எண்ணெய் கா காலி ஆயிடுச்சா எடுத்து வச்சிருங்க, அது அடுத்ததை ஏற்றுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ம். ம். ம்.
கடைசியாக அதை எடுத்துகிட்டு போய் கடல்லையோ இல்லை ஓடுற ஆற்றுலையோ விடுறது தான் அதில் இருக்கக்கூடிய ஐதீகமே.
ஓகே. இப்போ பஞ்சகவ்ய விளக்கு அப்படிங்கும்போது இந்த மாட்டினுடைய பொருட்கள் வச்சுதான் வந்து அதை செய்யறாங்க அப்படின்னு நீங்க சொன்னீங்க. இப்போ இந்த விளக்கு ஏற்றும் போது அந்த பொருட்களும் சேர்ந்து அப்படியே எரிஞ்சு முடிஞ்சிருமா, இல்ல அந்த தீபம்?
ஆமாம், எரிஞ்சிரும். அது வந்து ரொம்ப தக்கையாக இருக்கும். அது நீங்கள் ஏற்றுனீங்க அப்படின்னா எரிச்சு முடிக்கும் போது ஃபுல்லாக எப்படி நம்ம கம்ப்யூட்டர் சாம்பிராணி ஏற்றுறோம் பார்த்தீங்களா, ஒரு இடத்துல ஏற்றுவோம் ஃபுல்லாக வந்துடும், அதே போல் ஆகிடும்.
ஆ. ம். ம். ஓகே. அதுக்கப்புறம் அதை நம்ம என்ன பண்ணணும் மேம்? அந்த
அதை எல்லாத்தையும் எடுத்து ஒரு கவரில், ஒரு கருப்பு கவரில் போட்டு கட்டி எடுத்துகிட்டு போய் கடலில் வந்து அந்த கருப்பு கவரை போட்டுறாதீங்க, பொல்யூஷன் பிரச்சனை வந்துடும். கவரை வந்து குப்பையில் போட்டுட்டு அந்த சாம்பலை கையில் எடுத்து மனசார பிரார்த்தனை செஞ்சு அந்த கடலில் போட்டுட்டு அப்படியே மூணு முகு முக்கிட்டு ஏஞ்சுவாங்க, போதும்.
ஓகே. ஆனா நம்ம சென்னை மாதிரியான இடத்துல எல்லாம் அதுக்கான வசதி கம்மி. அப்படி இருக்கிறவங்க அதை என்ன பண்ணலாம்? அதெல்லாம்
இந்த விஷயம்னு எடுத்துக்கிட்டாங்கன்னா அது செய்யணும், அதுதான்.
ஓகே.
இல்லை இல்லையா ஓடுற ஆற்றுல எங்கேயாவது போட்டுற வேண்டியதுதான். ஆனால் இவங்க முகணும் அந்த இடத்துல. அதுதான் நீங்கள் லட்சக்கணக்கில் கொடுத்து ஹோமம் செய்கிறதுக்கும் இந்த ஒரு விஷயம் வந்து ரொம்ப கம்மியான விலை.
ம்.
விளக்குனா ஒரு பத்து ரூபா பதினஞ்சு ரூபா இருக்கும், அவ்வளோதான்.
ம். ம்.
பதினஞ்சு ரூபா நீங்கள் நாற்பத்தெட்டுக்கு போடும்போது ரொம்ப கம்மி தான்.
ம். ம்.
அதை எடுத்துகிட்டு போய் கடலில் போய் பூரணமாக அதை முடிக்கணும்னா இதுதான் ஐதீகம்.
ஓகே. ஸோ இன்னைக்கு நிகழ்ச்சியில பஞ்சகவ்ய விளக்கினுடைய சிறப்புகள் என்னெல்லாம் இருக்கு, அதை யாரெல்லாம் எப்போதெல்லாம் எதற்காகெல்லாம் ஏற்றலாம் அப்படின்றத பத்தி ரொம்ப தெளிவான விளக்கம் கொடுத்தீங்க. நன்றி மேம்.
நன்றி.